தம்பி, இந்த வாட்டி எவனும் தப்பிக்க முடியாது. மறுபடியும் சொல்றேன், சிவனாட்டத்தை பார்த்திருப்ப, அதையும் சினிமால தான் பார்த்திருப்ப. சீமான் ஆட்டத்தை இந்த களத்துல பார்ப்ப. நீ எவனுமே தப்பிக்க முடியாது. எந்த கேள்வி உனக்கு இருக்க அத்தனைக்கும் பதில் வச்சிருப்பேன். இந்த ஓரத்துல நின்னுக்குருவேன், இது மாதிரி கட்டிடுவேன். பரமக்குண்டா பரமக்குள்ள கட்டிடுவேன். வேட்பாளர் உட்கார வச்சிருவேன், போட்டு கட்டுவேன். என் ஆட்சியில ஆத்தா பெரியம்மா அப்பா, என் ஆட்சியில உன் மகன் ஆட்சியில இங்க பாரு எப்படி பசி இல்லாத நாடை எப்படி உருவாக்குறேன் பாரு, எல்லாருக்கும் எப்படி வேலை கொடுக்குறேன் பாரு, இங்க பாரு இங்க பாரு, நீ 1500 கையேந்தாம உன் வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்துறேன் பாரு, படிப்பை எப்படி கொடுக்குறேன், மருத்துவத்தை எப்படி கொடுக்குறேன், தண்ணீரை எப்படி கொடுக்குறேன் பாரு, நீ பாரு எப்படி பண்றேன் பாரு அப்படின்னு போட்டு போட்டு காட்டிடுவேன். இதெல்லாம் எங்க நடக்குது? இந்த பாருப்பா ஜப்பான்லப்பா, இந்த பாருப்பா சிங்கப்பூர், சிங்கப்பூர் இந்த இருக்குப்பா, சிங்கப்பூர் நடக்குதுப்பா. நீ என்னை தப்பிக்க முடியாது. இவன் மாதிரி பிக்காளி பயலாடா நானு. மோட்டர் பைக் தரேன், கார் தரேன், பெட்ரோல் எவன்டா தெரியுமா உங்க ஒப்பனா? அடடே பைத்தியக்காரப்பட, ஏய் கார் விடுவானே. நான் விளையாட்டுக்கு சொன்னேன், வீட்டுக்கு ஒரு கார் தரேன். அப்புறம் ஜெயிக்க வச்ச பிறகு என்னங்க கார் தரம் நீங்க தரலையே அப்படின்னு நான் வீட்டில் கொண்டு கொடுப்பேன். ஒரு படம் பிரிச்சு பார்த்தா அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கும். நான் என்ன சொல்லுவேன், இவர் தாண்டா உலகத்திலே சிறந்த காரு அண்ணல் அம்பேத்கர், வீட்டுல மாட்டி வை. அவன் தான் சொல்லியிருக்கான், அறிவை தேடி ஓடு, நாளை வரலாறு உன் நிழலை தேடி ஓடி வரும்னு. தயவு செய்து மாட்டும்பேன்னு பேசியிருக்கேன். மாவீர தினத்துல தான் பேசினேன். இவங்க சீரியஸா பேசிட்டு இருக்காங்க கார் தரம்ட்டு. சோறு இல்லாம கிடக்கிற சனத்துக்கு காரையாப்பா காரு எனக்கு எதுக்குப்பா காரு? எந்த நாட்டுல இருக்காங்கன்னு தெரியல.
பரமக்குடியில் இன்று பிரம்மாண்டமாக தமிழின தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் எழுச்சி உரை நடைபெற்றது. தலைவர் பிரபாகரன் மற்றும் புலிகொடி குறித்து பல தகவல்களை பேசிய சீமான் அவர்கள், நமது ஆட்சியில் வேளாண்மை, மருத்துவம், வேலைவாய்ப்பு எப்படி இருக்கும் என்பதை திரையிட்டு காட்டுவேன். ஏனென்றால் அது பக்கத்து நாடுகளிலும் நடக்கிறது. அதேபோல் நான் கார் தருகிறேன் என்று கூறினேன். ஆனால் நான் சொன்னதோ அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ படத்தை. ஆனால் தற்போது சில கட்சிகள் கார் தருகிறேன், மோட்டார் சைக்கிள் தருகிறேன் என சீரியஸாக வாக்குறுதி கொடுத்து வருகிறார்கள். எல்லாம் கொடுத்தால் சரிதான், பெட்ரோலும் டீசலும் யார் கொடுப்பா என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார். மேலும் சோரே இல்லாத நமக்கு கார் முக்கியமா என்று ஆவேசமாக சீமான் அவர்கள் பேசியுள்ளார். இந்த நிலையில் சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் தேர்தல் அறிக்கையாக வீடுதோறும் மோட்டார் சைக்கிள் தருவதாக கூறியிருந்தார். இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது சீமான் அவர்கள் பேசியது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பேசியதை தான் சீமான் அவர்கள் குறிப்பிட்டு பேசியுள்ளார் என பலரும் விமர்சனம் செய்து வருகிறார்கள்.